ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த லீலாவை பற்றி சொன்னேன் இல்லைங்களா கடந்த 2 நாளா. அதில் அவங்க வந்து மேட்டுப்பாளையத்தில் தான் இந்த சித்தாடெல்லாம் நடந்ததுங்க. குன்னூர் மேட்டுப்பாளையம் இருக்குது இல்லைங்க, அதில் தான் நடந்ததுங்க. அதே மாதிரிங்க இந்த மாயை பற்றி சொன்னீங்களே, அது வந்துங்க நம்ம ராகலுடைய தியானத்தில் அம்மா சொன்னதுங்க. அடுத்த சக்தியிலே ராகுலுக்கு நேர்ந்த ஒரு அனுபவம் பாருங்களேன். அவர் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கார் இல்லைங்களா. புதுசாக ஒரு வாத்தியார் வந்தார். இவர் 2 நாள் மருவத்தூர் விழாவுக்காக லீவ் போட்டு வந்துட்டு மறுபடியும் கல்லூரிக்கு போனார். ஏன் 2 நாளாக வரலன்னு அவர் கேட்டார். உடனே பசங்கள்லாம் ஏற்கனவே இவர் மருவத்தூர் அடிக்கடி வர்றாரு, மருவத்தூருடைய தீவிர பக்தர்னு பசங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லாரும் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறாங்க, வாத்தியார் ஜாக்கி ஏற்றி விட்டுருக்குறாங்க. பசங்க நான் மருவத்தூர் போயிருக்காங்க சார், மருவத்தூர் போயிருக்காங்க. தம்பி ஆமாங்க நான் மருவத்தூர் போனேன் அப்படின்னு. வாத்தியார் கேட்டார், நீ அங்கே சாமி கும்பிட போனையா ஆசாமியை கும்பிட போனையா அப்படின்னு. இவர் சொன்னார், ஆசாமி தானுங்க சாமி அங்கே, ஆனால் ஆசாமி தானே கும்பிட போனேன் அப்படின்னாரு. அடிகளார் தான் கும்பிட போனேன் அப்படின்னு. உடனே அந்த வாத்தியார் சொன்னார், நீ சாமி கும்பிட போனேன்னு சொல்லு, நான் உன்னை விட்டுறேன், ஆசாமி கும்பிட மாட்டேன்னு சொல்லு. அப்படி சொல்லலை அப்படின்னா உன்னுடைய லேப்பு பரீட்சைக்கு இந்த வருஷம் நான் தான் உனக்கு வரப்போகிறேன், அதில் உன்னை ஃபெயில் பண்ணி போடுவேன். அதனால் நீ இந்த வருஷம் பாஸ் ஆக முடியாது, ஜாக்கிரதை சொல்லு, ஆசாமி கும்பிட மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம ராகுல் சொல்லிக்கிறா தைரியமா, இல்லைங்க ஆசாமி தானுங்க சாமி, அதனால் அந்த சாமியாகி ஆசாமி நான் கும்பிடுவனுங்க, கும்பிடாமல் இருக்க மாட்டேன்னு மறுபடியும் அழுத்தமாக சொல்லிக்கிறான். உடனே அந்த வாத்தியார் சொன்னார், இந்த வருஷம் நீ ஃபெயில் போ, என்ன படிச்சோன்னு பிரயோஜனமாகாது போன்னு போயிட்டார். சரி, நம்ம தம்பி உடனே அம்மா கிட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டான். அம்மா நீ பார்த்துக்கோ, இவன் என்ன புதுசாக வந்தாவே இப்படி கடினாயா கடிக்கிறானே, என்ன கொதறானே அப்படின்னு. பாருங்க அடுத்த சில நாட்கள் என்ன நடக்குதுன்னு. இந்த வாத்தியார் கடவுள் மறுப்பு கொள்கையை உடையவர், அது இவரோட வச்சுக்க வேண்டியதானுங்க. என்ன பண்ணாருங்க, அந்த கல்லூரியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயில் பக்கம் இவர் போனார். விநாயகரை பார்த்தோன்னே, விநாயகர் சிலையை பார்த்தோன்னே இவர் பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. யார் இதையெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க, இது என்ன கல்லூரியா இல்லை ஆசிரமா, இங்கே சாமி சிலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி தூக்கி எறிங்க ஆச்சா போச்சான்னு அதுக்கு தூக்கி எறிக்கணும் ஏற்பாடுலேயும் செஞ்சாருங்களாமா. நல்ல வேளை அவர்னால அதை முடியல விட்டுட்டார்.
இது என்னாச்சுங்க, அந்த கல்லூரியின் முதல்வர் விநாயகரின் தீவிர பக்தர். அவர் கல்லூரிக்கு வந்த உடனேயுமே உள்ள நுழைஞ்ச உடனேயுமே அந்த விநாயகர் கோயிலை வந்து சாமி கும்பிட்டு அப்புறம்தான் தன்னுடைய ஆஃபீஸ்க்கே போவாருங்களாமா. இந்த விஷயம் அப்புறம் அவருக்கு அதுக்கு போகாம அவர் கல்லூரி நிர்வாகிகிட்ட சொல்லவுமே அடுத்த 2 நாளில் இந்த புது வாத்தியாரை டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு முடுக்கி விட்டாங்க. கதை அதோட முடியலைங்க, இன்னும் இருக்குது கேளுங்க. அவருக்கு பல அந்த லேப் எக்ஸாமுக்கு ஒரு லேடி ஒருத்தர் வந்தாங்க. வந்தவங்க அந்த லேப் எக்ஸாமில் சப்ஜெக்ட் சம்மந்தமாக எல்லாத்துக்கிட்டையும் கேள்வி கேட்டு மார்க் போடுவாங்க. நம்ம தம்பி ராகுலுடைய முறை வந்த பொழுது அந்த அம்மா தம்பியை பார்த்து கேட்குறாங்க, நீ நெத்தியில் குங்குமம் வச்சுருக்கீங்களா, நீ சாமி கும்பிடுவியா அப்படின்னு. ஆமாங்க கும்பிடுவேன். எந்த சாமியை கும்பிடுவேன்? மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கும்பிடுவேன், அடிகளார் கும்பிடுவேன், அடிகளார் தான் என்னுடைய குருநாதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அந்த கோயிலை பற்றி ஒரு 10 வரி சொல்லுவாக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்கிறாங்க. உடனே நம்ம ராகுலுமே தனக்கு தெரிஞ்ச மாதிரி கோவிலினுடைய அருமை பெருமை இல்லை, அடிகளார் பெருமைகளை எடுத்து சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் பேசியிருக்கார். அதை கேட்ட அந்த லேடி வாத்தியார் என்ன பண்ணிக்கிறாங்க, எல்லாருக்கும் 10க்கு 4 மார்க் 5 மார்க் போட்டவங்க நம்ம ராகுலுக்கு 10க்கு 9 மார்க் போட்டாங்களாம். எப்படி பார்த்தீங்களா சக்தியில் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆமாம், அம்மாவை கும்பிடுறதுக்கு உறுதியான மனது வேண்டும். வைரம் வாய்ந்த மனம் இருந்தால்தான் அம்மாவுடைய பக்தனாக தொண்டனாக நீடித்து இருக்க முடியும் சக்தியில. ஓம் சக்தி.